ஜெனினில் நடந்து வரும் இரும்புச்சுவர் ராணுவ நடவடிக்கை இஸ்ரேலிய ராணுவத்தின் பாதுகாப்பு கோட்பாட்டின் ஒரு மாற்றம், Israel காட்ஸ் தெரிவிப்பு. இஸ்ரேலின் இனப்படுகொலை காசாவில் மட்டும் நின்றுவிடாது, ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானிஸ் தெரிவிப்பு. போர் நிறுத்த விதிமுறைகளை மீறி காசாவில் Israel செல் தாக்குதல். துருக்கி ஹோட்டலில் தீ விபத்து, உயிரிழப்பு எண்ணிக்கை எழுபத்தி ஏழாக அதிகரிப்பு. எலான் மஸ்கிற்கு ஜெர்மனி அதிபர் ஒலாப் ஸ்கோல்ஸ் கண்டனம். வாளுடன் நடனமாடிய ட்ரம்ப் வெளியான வீடியோ. இந்தோனேசியாவின் ஜாவாவில் சீரற்ற காலநிலையால் பதினேழு பேர் பலி. கனடாவில் சுமார் எண்பத்தி மூன்று மில்லியன் டாலர் பெறுமதியான போதைப்பொருள் மீட்பு. ஜெனினில் நடந்து வரும் இரும்புச்சுவர் ராணுவ நடவடிக்கையானது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய ராணுவத்தின் பாதுகாப்பு கோட்பாட்டில் ஒரு மாற்றத்தை குறிக்கும் என்று பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் குறிப்பிட்டுள்ளார். ஊடக அறிக்கையின்படி பாலஸ்தீன பிரதேசத்தில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதை தனது அரசாங்கம் அனுமதிக்காது என்று இஸ்ரேலின் சேனல் பன்னிரண்டு ஒலிபரப்பு மேற்கோள் காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்தில் மனித உரிமைகள் தொடர்பான ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானிஸ் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலின் அதிகரித்து வரும் வன்முறைகள் கட்டுப்படுத்தப்படாமல் போவதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து எச்சரித்துள்ளார். காசாவில் நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்டு போர் நிறுத்தம் நடந்தபோது இஸ்ரேலின் மரண இயந்திரங்கள் மேற்கு கரையில் துப்பாக்கிச் சூடுகளை அதிகரித்தன. ஜெனினில் பத்து பேர் கொல்லப்பட்டனர். அல்பானிஸ் எக்ஸில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளதாவது, நிர்பந்திக்கப்படாவிட்டால் பாலஸ்தீனியர்கள் மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலை காசாவில் மட்டும் நின்றுவிடாது, என் வார்த்தைகளை குறிக்கவும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போர் நிறுத்த விதிமுறைகளை மீறி காசா நகரின் கடற்கரை நோக்கி இஸ்ரேலிய துப்பாக்கி படகுகள் செல் தாக்குதல் நடத்தியதாக அல் ஜசீரா செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். உலகின் முன்னணி பணக்காரரான எலான் மஸ்கிற்கு ஜெர்மனி அதிபர் ஒலாப் ஸ்கோல்ஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில், ஜெர்மனி அதிபராக இருப்பவர் ஒலாப் ஸ்கோல்ஸ். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த தேர்தலில் அவரது கூட்டணி ஆட்சி அமைந்தது. அவர் கொண்டு வந்த பொருளாதார சட்டங்களுக்கு கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் நம்பிக்கை ஓட்டெடுப்பில் அரசு தோல்வி அடைந்ததை அடுத்து பிப்ரவரியில் முன்கூட்டியே தேர்தல் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில், உலகின் முன்னணி பணக்காரரான எலான் மஸ்க் ஜெர்மனியின் வலதுசாரி கட்சிக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார். இந்த நிலையில் ஜெர்மனி அதிபரை திறமையற்ற முட்டாள் என்றும் ஜனநாயகத்திற்கு எதிரான கொடுங்கோலன் என்றும் மஸ்க் கூறியிருந்தார். இது தொடர்பாக உலக பொருளாதார மாநாட்டில் பங்கேற்ற பிறகு ஓலப் ஸ்கோலஸ் கருத்து தெரிவிக்கையில், ஜெர்மனியில் பேச்சு சுதந்திரம் உள்ளது. கோடீஸ்வரராக இருந்தாலும் வேறு யாராக இருந்தாலும் சரி விரும்பியதை பேசலாம். ஆனால் தீவிர வலதுசாரிகளை ஆதரிப்பது என்றால் அதனை ஏற்க முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார்.
ட்ரம்ப் கையில் ராணுவ வாளுடன் நடனமாடிக்கொண்டு கேக் வெட்டிய வீடியோக்களும் புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்டு ட்ரம்ப் நேற்று ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்ற சில மணி நேரங்களுக்கு பிறகு இசை நிகழ்வில் கலந்து கொண்டார். இதில் எழுபதுகளில் டிஸ்கோ ஹிட் பாடல்கள் மீதான அவரது ஆர்வம் முழுமையாக வெளிப்பட்டது. கேக் வெட்டும் விழாவில் ட்ரம்பிற்கு ஒரு வாள் வழங்கப்பட்டது. அவர் கையில் வாளுடன் நடனமாடத் தொடங்கிய போது அங்கிருந்த பலரும் பாடலின் தாளங்களுக்கு ஏற்ப நடனமாடத் தொடங்கினர். மேலும் பதவியேற்றுக் கொண்ட உற்சாகத்தில் அவர் தன்னுடைய மனைவி மெலனியா ட்ரம்புடனும் கைகோர்த்து ஜோடியாக நடனமாடினார். குறித்த வீடியோவும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். இந்த நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை மந்திரியாக பதவியேற்று மார்க்கோ ரூபியோவுடன் இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி எஸ் ஜெய்சங்கர் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். மேலும் தெரிய வருகையில் இந்த நிலையில் அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய குவாட் அமைப்பின் கூட்டம் அமெரிக்காவில் நடந்தது. இதில் அந்த நாடுகளின் வெளியுறவுத்துறை மந்திரிகள் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பு ஒரு மணி நேரத்திற்கு மேல் நடைபெற்றது. அதேபோல் மார்க்கோ ரூபியோவை ஆஸ்திரியா மந்திரி பென்னிங் வோங், ஜப்பான் மந்திரி இவாயா தகேஷி ஆகியோரும் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். இதுகுறித்து ஜெய்சங்கர் தனது எக்ஸ் பக்கத்தில் கருத்து பதிவிடுகையில், வாஷிங்டனில் பயனுள்ள குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டேன். பெரியதாக சிந்திப்பதும் நிகழ்ச்சி நிரலை ஆழப்படுத்துவது மற்றும் எங்கள் ஒத்துழைப்பை தீவிரப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை ஒப்புக்கொண்டோம். இன்றைய சந்திப்பு நிச்சயமற்ற மற்றும் நிலையற்ற உலகில் குவாட் உலக நன்மைக்கான ஒரு சக்தியாக தொடரும் என்பதற்கான தெளிவான செய்தியை அனுப்புகின்றது என தெரிவித்துள்ளார். துருக்கியின் வடமேற்கில் உள்ள போலு மாகாணம் கிப்ருசிக் நகரில் கர்தால் ஹயா ஸ்கை ஹோட்டலில் நேற்றைய தினம் தீ விபத்து ஏற்பட்டது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பன்னிரண்டு தளங்களை கொண்டு அந்த ஹோட்டல் முழுவதும் தீப்பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. தீ விபத்தில் சிக்கி அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அவர்களை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி மேலும் சிலர் உயிரிழந்தனர். இதனால் பலியானவர்களின் எண்ணிக்கை எழுபத்தி ஆறாக உயர்ந்துள்ளது. அவர்களில் நாற்பத்தி ஐந்து பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் மற்றவர்களை அடையாளம் காணும் பணிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனாவின் முப்பத்தி ஐந்து பேரை கொலை செய்த நபருக்கு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் சீனாவின் குவாங்டன் மாகாணத்தை சேர்ந்தவர் பென் வெங்கியோ. இவர் கடந்த நவம்பர் மாதம் ஹூஹாய் நகரில் உள்ள ஒரு மைதானம் அருகே காரில் சென்ற நிலையில் மைதானம் அருகே ஏராளமானோர் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த கார் மக்கள் கூட்டத்திற்குள் தறிகெட்டு ஓடிய நிலையில் அங்கிருந்தவர்கள் நாலாபுறமும் சிதறி ஓட்டம் பிடித்தனர். எனினும் இந்த விபத்தில் முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். இதனையடுத்து அங்கு விரைந்த போலீசார் வேக்கியூவை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். இந்த நிலையில் இது தொடர்பான வழக்கில் கடந்த மாதம் அவருக்கு மரண தண்டனை விதித்து கோர்ட் தீர்ப்பு வழங்கிய நிலையில் தற்போது நீதிமன்றம் தண்டனை உறுதி செய்துள்ளது.
வெனிசுலா எல்லையோர மாகாணங்களில் ராணுவ அவசர நிலையை அறிவித்து கொலம்பியா அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ உத்தரவிட்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில், தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவின் கக்டா மாகாணத்தில் பல்வேறு கிளர்ச்சி குழுக்கள் செயல்படுகின்றன. அவர்கள் அண்டை நாடான கொலம்பியாவின் எல்லைக்குள் நுழைந்து அடிக்கடி தாக்குதல் நடத்துகின்றனர். குறிப்பாக அப்பாவி மக்கள் மற்றும் பொது சொத்துக்களை குறிவைத்து அவர்கள் தாக்குதல் நடத்துவதால் அரசாங்கத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளனர். இதனை தடுக்க எல்லைப் பகுதியில் கொலம்பியா ராணுவ வீரர்களை நிலைநிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொலம்பியா எல்லை வழியாக கிளர்ச்சியாளர்கள் நுழைந்தனர். அப்போது அவர்களை தடுக்க முயன்ற ராணுவ வீரர்களுக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே பயங்கர மோதல் நடைபெற்றது. இந்த மோதலில் இருதரப்பிலும் இதுவரை எண்பதற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். எனவே அங்கு பதற்றமான சூழல் நிலவுகின்றது. இதனால் நிலைமையை சமாளிக்க வெனிசுலா எல்லையோர மாகாணங்களில் ராணுவ அவசர நிலையை அறிவித்து கொலம்பியா அதிபர் உத்தரவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவின் ஜாவாவில் பெய்த தொடர்மழை காரணமாக அங்கு மண் சரிவு மற்றும் திடீர் வெள்ளம் ஏற்பட்டதில் இதுவரை பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் மேலும் எட்டு பேரை காணவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காணாமல் போனவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். தொடர்மழையால் மலையோர குக்கிராமங்களில் மண், பாறைகள் மற்றும் மரங்கள் இடிந்து விழுந்ததால் பல கிராமங்களில் ஆறுகள் கரை புரண்டு ஓடுகின்றன என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். கனடாவில் சுமார் எண்பத்தி மூன்று மில்லியன் டாலர் பெறுமதியான போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மெக்சிகோ போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்புடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இந்த போதைப்பொருள் கடத்தலை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த போதைப்பொருளுடன் இரண்டு மெக்சிகோ பிரஜைகளும் நான்கு கனேடியர்களும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மெக்சிகோவில் இந்த போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜோர்க் பிராந்திய போலீசார், கனடிய எல்லை பாதுகாப்பு படையினர் மற்றும் வின்சோர் போலீஸ் அதிகாரிகள் ஆகியோர் கூட்டாக இணைந்து இந்த போதைப் பொருள் கடத்தல் முயற்சிகளை முறியடித்துள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து சுமார் நானூற்றி எழுபத்தி ஐந்து கிலோகிராம் எடையுடைய கொக்கையின் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையிலே கனடாவில் சுமார் எண்பத்தி மூன்று மில்லியன் டாலர் பெறுமதியான மெக்சிகோ போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்புடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை ஜோர்க் பிராந்திய போலீசார், கனடிய எல்லை பாதுகாப்பு படையினர் மற்றும் வின்சோர் போலீஸ் அதிகாரிகள் ஆகியோர் கூட்டாக இணைந்து கடத்தல் சம்பவத்தை முறியடித்து எண்பத்தி மூன்று மில்லியன் டாலர் பெறுமதியான போதைப் பொருளை மீட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர்களிடமிருந்து சுமார் நானூற்றி எழுபத்தி ஐந்து கிலோகிராம் எடையை கொண்டு கொக்கையின் போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.